Hi நண்பா, இங்கே பாருங்க, நான் வந்து இன்றைக்கி வந்து ஒட்டகங்கறி. ஸோ பிரியாணி பண்ணுவேன், கிரேவி பண்ணுவேன். பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. ஒரு 5 கிலோ இருக்கும் நண்பா. பாருங்கள் நண்பா, சரியான பீஸு, பெரிய பீஸாக இருக்குது. பாருங்கள், இதோட கொழுப்பு இருக்குது. பிரியாணி வைப்பேன், கிரேவி எல்லாமே வைக்கலாம் அதில். ஓகே நண்பா, நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். வீடியோ பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகே நண்பா, நல்லா ஃப்ரெஷ்ஷு. இன்றைக்கி அடுத்தது கொடுத்தாங்க, நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் அறுத்தாரு. ஓகே நண்பா, ஸோ அவர் கொடுத்து அமுச்சு விட்டார் சவுதி. ஓகே நண்பா, ஸோ 5, 6, 7 கிலோ இருக்கும். ஓகே நண்பா, ஸோ பாருங்கள், முழுவாக இருக்குது. இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா, ஒட்டகங்கறியோட. ஓகே நண்பா, கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக இந்த வீடியோ பார்க்குறதா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா. ஸோ நண்பா, நான் இன்றைக்கி வந்து ஒட்டகம் கறி வைக்க போகிறேன். ஒட்டக கிரேவி குழம்பு. ஓகே நண்பா, பாருங்கள். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்லாம் நண்பா. ஸோ கொழுப்புலாம் இருக்குது. நண்டி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஓகே நண்பா, ஸோ இதுதான் இதோட எல்லாம் சேர்த்து போட்டுருவேன். ஸோ வெங்காயம் போட்டேன், இனி எல்லாத்தையும் லைனாக போட்டுருவேன் நண்பா. ஏன்னா சீக்கிரம் குக்கரில் வச்சா சீக்கிரம் வேகும். இதே நம்ம இந்த மாதிரி இதில் வச்சோன்னா ரொம்ப கஷ்டம், வேகாது. ஸோ அதனால் இப்படி பண்ணுறோம். நம்ம கறி ஒட்டகம் குழம்பு. ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உனக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, அது ஷேருக்கு சமம் நண்பா. ஸோ இதுதான் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி ஒரு புடி பிடிக்கலாம் நண்பா ஒட்டகம் கறியோட. ஓகே நண்பா, ஓகே. ஸோ நண்பா, இப்போ பச்சை மிளகாவும் கட் பண்ணிக்கிறேன். ஸோ பச்சை மிளகா ஸ்லீவாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக இப்படி கட் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே மக்களே, போதும். ஒரு 5, 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன் நண்பா. ஓகே மக்கள், அதை வச்சுட்டேன். தக்காளி ஒரு அரை, நீங்கள் ஒன்று வேணுமா போட்டுங்க, இது ரொம்ப பெருசாக இருக்குது எந்த. ஸோ நான் ஆஃப் போட்டுக்கிறேன் நண்பா. ஸோ நான் தோலை உரிச்சிட்டு தான் போடுறேன்.
ஸோ இதில் எல்லாம் மசாலாலாம் போட்டுடணும். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுறேன். ஸோ இது க்ளீன் பண்ணிடுறேன். ஸோ ஒரு கரண்டி போட்டிருக்கேன் நண்பா. ஓகே நண்பா. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸோ ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஸோ அது போட்டாச்சு. ஸோ நண்பா இப்போ மசாலா போட்டுடலாம். இப்போ எல்லா மசாலாவும் போட்டுருவோம் நண்பா. பாருங்க. ஸோ இது வந்து 2-2 கிராம் போட்டுங்க நண்பா. பட்டை, இது பேலீஃபு, இது 1 கிராம் 1 கிராம் போட்டுங்க. சும்மா ஒரு எவ்வளோ போட்டால் போதும். ஸோ அடுத்தது கிராம்பு ஏலக்காய் போட்டுங்க. அது ஒரு 2 1 கிராம் போட்டுங்க, சும்மா கம்மியாக போட்டுங்க. ஓகே நண்பா, உடச்சி போட்டுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ஸோ பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டாச்சு, பேலீஃபும் போட்டாச்சு. இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணணும். ஓகே நண்பா, மசாலா என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் சில்லி பவுட்ரு, ஸோ மிளகாத்தூள் ஒரு நண்பா, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஓகே நண்பா, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. என்னோடய அந்த பிளாஸ்டிக் ஸ்பூன் சின்னது, ஸோ அதனால் உங்களுக்கு தெரியல அளவு குவான்டிட்டி. ஸோ இதோட மஞ்சத்தூள் ஒரு 3 கிராம், இது ஒரு 5 கிராம் போட்டிருக்கேன் சில்லி பவுட்ரு. இது வந்து மஞ்சத்தூள் ஒரு 2 கிராம் போட்டால் போதும், ஒரு அளவு போட்டால் போதும். ஓகே நண்பா. ஸோ மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்க நண்பா, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன்.
அப்புறம் கறி பவுட்ரு 1 ஸ்பூன் போட்டுங்க. கறி பவுட்ரு போட்டாச்சு. அப்புறம் கரம் மசாலா பவுட்ரு தேவையான அளவு ஒரு அரை கிராம் போட்டுங்க. ஸோ 2 கிராம் போதும், ரொம்ப தேவையில்ல. ஓகே நண்பா. ஸோ இது வந்து திண்டுக்கல் மசாலா. ஸோ திண்டுக்கல் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க, அரை ஸ்பூன் போதும். ஓகே நண்பா, இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இதோட உப்பு போட்டுறோம்னு தான் மிக்ஸ் பண்ணிடலாம் நண்பா. உப்பு கல்லுப்பு போட்டுடலாம் நண்பா. ஸோ பாருங்கள், தேவையான கல்லுப்பு போட்டேன். ஸோ எல்லாம் போட்டாச்சு. ஆயில் ஒரு 50 ml மெல்லி போட்டுங்க, 50 ml. Okay நண்பா. அப்போ ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்றிடணும் தான். ஓகே நண்பா, இதெல்லாம் கட் பண்ண முடியாது. ஸோ அப்படியே போட்டாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே நண்பா, நான் டிஸ்கிரிப்ஷன்லாம் போட்டுடுறேன் என்னென்ன மிக்ஸ் பண்ணுன்னு சொல்லி. ஓகே மக்கள், ஸோ கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. ஸோ தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுறேன். ஸோ வேவுறது நாடி பிடிச்சிரும். ஸோ ஓரளவு போட்டால் போதும், ரொம்ப போட தேவையில்ல. ஸோ இது நல்லா கொதிக்கலாம் தான் நண்பா. இன்னும் கொஞ்சம் தண்ணி லைட்டாக போடணும். தண்ணி போடாமல் நீங்கள் போட்டிங்கன்னா இதாகிருக்கும். ஓகே நண்பா, ஸோ தண்ணி போட்டுருச்சு. இதான் பார்த்துங்க. ஸோ எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் குக்கரை ஏற்றிட வேண்டாம். ஸோ நண்பா, ஃபயர் ஏற்றி வச்சு பாருங்கள்.
ஓகே, போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். ஓகே நண்பா, இது ஒரு 10 விசில் விட்டோன்னா இப்போ நண்பா மூடியை போட்டுறேன். இந்த குக்கர் நம்மள்ட்ட சின்ன இதுதான் இருக்குது. ஸோ மூடியை போட்டாச்சு, பாட்டு வேகும். ஸோ கண்டினியூ நண்பா. ஸோ நண்பா, இப்போ தயிரும் அதில் ஊற்றுறேன் நண்பா. இப்போ தயிர் வந்து மிக்சியில் அடிக்க போகிறேன். ஸோ இதோட தேங்காவும் போடணும் அதோட. ஸோ தேங்காய் வந்து ஒரு 50 ml 50 gram போட்டுங்க. ஓகே நண்பா. ஸோ எனக்கு அளவு தெரியும், ரொம்ப தேவையில்லை, லைட்டாக போட்டால் போதும். ஓகே நண்பா. நண்பா ஸோ ஒரு 40 கிராம் போட்டுங்க. இதில் கொஞ்சம் இதுவும் போடுவேன். ஸோ கொத்தமல்லி இலை, கொஞ்சம் புதினா இலையும் போடுவேன், நல்லாயிருக்கும். ஓகே. ஸோ நண்பா, இப்போ இதில் புதினாவும் போடுவேன். ஓகே நண்பா. ஸோ கொத்தமல்லி போட்டாச்சு, தனியாக இது போட்டுறேன். ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றணும் அதில். ஓகே நண்பா. ஸோ நண்பா, இது தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றினா சல்லு நிறையும். ஓகே நண்பா. ஸோ இதோட கொஞ்சம் சில்லியும் போட்டுக்கலாம். இது வந்து பச்சை மிளகா ஒரு 3 பீஸ் போட்டுடுறேன் நண்பா, அதுவும் பார்த்துருவோம். ஸோ நண்பா, இப்போ பச்சை மிளகா போட்டாச்சு. ஸோ இதில் வந்து நான் தயிர் போட்டிருக்கேன், மல்லித்தூள் மல்லி இலை போட்டிருக்கேன், அப்புறம் பச்சை மிளகா 3 நம்பர், பச்சை மிளகா 3 பீஸ் போட்டிருக்கேன் நண்பா. ஓகே நண்பா. அப்புறம் தேங்காய் போட்டிருக்கேன், அப்புறம் வந்து புதினா போட்டிருக்கேன். இந்த 4 ஐட்டம் போட்டு இப்போ ஒரு அடி அடிச்சிடலாம் நண்பா. 5 ஐட்டம் போட்டிருக்கேன். ஓகே நண்பா. ஸோ கண்டினியூ பாருங்கள். இப்போ மிக்சியை போட்டு அடிச்சிடலாம் நண்பா. அரைச்சிட்டேன் பாருங்கள், செம்மையாக. ஸோ இதுதான் பாருங்கள், பச்சை கலரில் ஆகிடுச்சு குழம்பும். அதே மாதிரி நிறம் மாறிடும். குழம்பு ஊற்றியாச்சு. இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம், சூப்பராக இருக்கும். தேங்காய் ஊற்றி சாப்பிட்டாலே டேஸ்ட்டு கும்முன்னு இருக்கும் நண்பா. ஸோ இதில் கொஞ்சம் தண்ணி போட்டு அலசி இதில் ஊற்றிடலாம் பாருங்கள் நண்பா. செம்மையாக இருக்குது பாருங்கள். ஆஃப் பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஸோ இது ஒரு 45 1 hour வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஒட்டகங்கறி கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ ரெடி ஆகிடுச்சு நண்பா. இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளையாட வேணும், எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே ஓகே நண்பா. ஸோ இது போட்டாச்சு. கார்னிஸ் மேலே தூவி விட்டேன்.
நண்பா பாருங்க, பெரிய நல்லி, நல்லி ஆட்டோட நல்லி பார்த்துருப்பீங்க, ஒட்டக நல்லி பாருங்கள். ஸோ இதான் அவ்வளோதான். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் நண்பா எப்படி இருக்கு. ஸோ நண்பா குழம்பு ரெடியாக இருக்குது. நல்லி பாருங்கள், பெருசாக சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஓகே மக்களா, வேறு லெவலாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது நண்பா. வாங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு. நானும் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னா. ஓகே நண்பா. ஸோ நோம்புலாம் இப்போ முடிச்சாச்சு. ஸோ இப்போ டின்னர் சாப்பிட போகிறோம். ஓகே நண்பா. ஸோ கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. ஸோ நண்பா, இப்போ டீ தமிஸு குப்பூஸு எல்லாம் வாங்கியாச்சு. இந்த பாருங்கள், இதை சாப்பிட்றலாம். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு விளையாட்டு விளாட்லாம். ஓகே நண்பா. ஸோ மேலே குழம்பு ஊற்றியாச்சு. ஸோ எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணியாச்சு நண்பா. ஓகே மக்களே, இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம், வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு, இது வந்து தமீஸு. ஓகே நண்பா. ஸோ அதை பார்க்கலாம், கறி வந்திருக்கா. ஸோ கொழுப்பு இருக்குது நண்பா. ஸோ நிறைய பேத்துக்கு கொடுத்துருக்கேன், ஒரு 4-5 பேர்த்துக்கு, 3 பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். சரி. ஸோ ஜல்லி பாருங்கள், நல்லா சூடு சூடாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஆறட்டும். பாருங்க நண்பா, சூப்பர், செம்ம சூடாக இருக்குது. ஸோ நண்பா கறி நல்லா இதாக இருக்குது, சூடாக இருக்குது நண்பா, அதெல்லாம் சாப்பிட முடியல. ஸோ பாருங்கள் ஆவி எப்படி பறக்குது. ஓகே நண்பா. அதே மாதிரி தமீஸ்க்கும் இங்கே சவுதி ரொட்டி, இது தமீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கொழுப்பு சாப்பிட்றேன் பாருங்க நண்பா, சூடாக இருக்குது நண்பா. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பா, வேறு லெவலாக இருக்குது. அது இந்த கோகோனட் போட்டதுனால செம்ம டேஸ்ட் இருக்குது.
உப்புலாம் கரெக்டாக இருக்குது நண்பா. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியும் நண்பா. அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்கும் ஒன்று போட்டுருங்க, அது ஷேருக்கு சமம் நண்பா. ஸோ இது வந்து பாருங்கள், எல்லாத்துக்கும் எல்லாம் பாருங்கள். இந்த வீடியோ செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. என்னடா பண்ணி ரிப்ளை பண்ணுறேன்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. ஓகே நண்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பா, வேறு லெவலாக இருக்குது. பாருங்க, இந்த நல்லி சூடு சூடாக இருக்கும்பா, சூடாக இருக்குது. அதனால் நம்ம வாய் வந்துடும். அப்புறம் பாருங்கள், கறியும் வெளியில் வந்துடுச்சு. அப்பா சூடு சூடாக இருக்கு பாருங்க நண்பா. பா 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 பா. இந்த ஜெல்லி தான் காமிக்கலாம் பார்த்தேன், கடிக்கிறது சாப்பிட்லாம். சூடாக இருக்குது பாருங்க. சரி ஓகே நண்பா, ஜஸாக்கல்லா கைர்.